Tamilnadu Times 24X7.
Tamilnadu Times 24X7. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.
ஷங்கரின் வேள்பாரி ஆரம்பம், சூர்யாவுக்கு வாய்ப்பு கிடைக்குமா? அமரர் கல்கி எழுதிய பொன்னியின் செல்வன் படம் பிரபல இயக்குனர் மணிரத்னத்தின் கைவண்ணத்தில் திரைப்படமாகி மக்கள் மத்தியில் வெற்றி நடை போட்டது. இதேபோல தமிழர்களின் வரலாற்று பொக்கிஷமான வேள்பாரியின் கதை சங்கர் இயக்கத்தில் வெகு விரைவிலேயே படமாக போகிறது. ஹாலிவுட் சினிமாக்களுக்கு இணையாக தமிழ் சினிமாவை உலக அளவில் தரம் உயர்த்தியவர் இயக்குனர் சங்கர். மிகப்பெரிய பட்ஜெட்டில் தமிழ் படமும் எடுக்கலாம் என ஜென்டில்மேன் படம் மூலம் இயக்குனராக அறிமுகமானவர் டைரக்டர் சங்கர். இதனைத் தொடர்ந்து பிரபுதேவாவை வைத்து காதலன் படம், ஐஸ்வர்யாவை வைத்து ஜீன்ஸ் படம், கமலஹாசனை வைத்து இந்தியன் படம், விக்ரமை வைத்து அன்னியன் படம், அர்ஜுனை வைத்து முதல்வன் படம், இளைய தலைமுறை புதுமுகங்களை வைத்து பாய்ஸ் படம் என தமிழ் சினிமாவை உலக தரத்துக்கு உயர்த்தி கொடி பிடித்தவர் டைரக்டர் சங்கர். இது மட்டுமல்ல, ரஜினிகாந்தை வைத்து சிவாஜி, எந்திரன் என பிரம்மாண்ட படங்களை தந்து நம்மை அசர வைத்தவர் டைரக்டர் சங்கர். சமீபத்தில் வெளியான வரலாற்று படமான பொன்னியின் செல்வன் படத்தை தொடர்ந்து அடுத்த கட்டமாக வேள்பாரி என்ற வரலாற்று தொடரை சங்கர் இயக்கப் போகிறார் என்ற பேச்சு எழுந்தது. இப்பொழுது டைரக்டர் சங்கர் வேள்பாரி படத்திற்காக தயாராகிவிட்டார். முன்னதாக தெலுங்கில் ராம் சரணை வைத்து கேம் சேஞ்சர் என்ற படத்தை கடந்த 2 வருடங்களாக பல போராட்டங்களுக்கு மத்தியில் இயக்கி முடித்தார். தற்பொழுது அவரது அடுத்த படம் வேள்பாரி என்பதை உங்கள் Tamilnadu Times 24X7 உறுதி செய்கிறது. இயக்குனர் சங்கர் வேள்பாரியின் கதையை திரைப்படத்திற்கு தகுந்த மாதிரி எழுதி முடித்துவிட்டார். தற்பொழுது இந்த படத்தில் நடிப்பதற்கான கதாநாயகன், கதாநாயகி உள்ளிட்ட அனைத்து நடிகர்களையும் அவர் தேட ஆரம்பித்திருக்கிறார். இது குறித்து அவர் கருத்து தெரிவிக்கும் பொழுது, வேள்பாரி திரைக்கதையை முற்றிலுமாக நான் எழுதி முடித்துவிட்டேன். இந்த படத்தில் நடிக்கும் நடிகர்கள் நல்ல திடகாத்திரமாக இருக்க வேண்டும், வீரர்கள் போல கம்பீரமாக இருக்க வேண்டும். பெரிய பட்ஜெட் படம் என்பதால் முன்னணி கதாநாயகர்கள் தேவைப்படுகிறார்கள். இது தொடர்பாக நான் ஆலோசனை செய்து வருகிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார்.
வேள்பாரி கதையை அவ்வளவு சுலபமாக திரைப்படம் ஆக்கிவிட முடியாது. ஏனென்றால் அது மிக பிரம்மாண்டமான வரலாற்று தொடர்பு கொண்ட கதையம்சம் நிறைந்தது. இயக்குனர் சங்கர் அடுத்த கட்டமாக வேள்பாரி படத்தை இயக்கப் போகிறார் என 2 ஆண்டுகளுக்கு முன்பாகவே Tamilnadu Times 24X7 உங்களுக்கு செய்தி வழங்கியிருக்கிறது. இந்த நிலையில் வேள்பாரியின் வரலாறு குறித்து Tamilnadu Times 24X7 தலைமை செய்தி ஆசிரியர் உங்களிடம் பேசுகிறார்.
இப்போ டைரக்டர் சங்கரும் ஒரு வரலாற்று படத்தை இயக்க போவதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. அவர் இயக்கக்கூடிய அந்த படத்தினுடைய நாவல் வேள்பாரி அப்படிங்கிற ஒரு நாவலை தழுவிய படம் அந்த படம். இந்த வேள்பாரி அப்படிங்கிறது மக்களவை உறுப்பினரும் எழுத்தாளருமான சு. வெங்கடேசன் எழுதின ஒரு நாவல். இந்த நாவல் வந்து ஆனந்த விகடன் பத்திரிகையில் சுமார் 100 வாரங்களை தாண்டி வெளிவந்த ஒரு பரபரப்பான தொடர். ஆனந்த விகடன் பத்திரிகையை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா தில்லானா மோகனம்மாள், அப்புறம் வந்து இந்த சாண்டில்யனுடைய சில கதைகள் தான் 100 வாரம் வரைக்கும் வந்திருக்கு. அப்படி 100 வாரம் வரைக்கும் ஒரு வந்த தொடர் கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளுக்கு பிறகு வந்த தொடர்னா அது இந்த வேள்பாரி தொடர் தான். காரணம், அதனுடைய வாசகர்கள் வந்து ரொம்ப அந்த வேள்பாரி நாவலை விரும்பி படிக்க ஆரம்பிச்சதுதான். இந்த வேள்பாரி நாவலை மையமாக வச்சுதான் நம்மளுடைய சங்கர் அடுத்த படத்தை எடுக்க போறாரு அப்படிங்கிற தகவல்கள் வெகு வேகமாக பரவிக்கிட்டு இருக்கு. இதுவும் ஒரு வரலாற்று கதை தான். இந்த வேள்பாரியினுடைய படத்தை தயாரிப்பதற்கு வந்து ஒரு பட்ஜெட் கணக்கு போட்டு பார்க்கும்பொழுது 1000 கோடி ரூபாயையும் தாண்டி வருதுன்னு சொல்லுவாங்க. இப்போ அதனால என்ன முடிவு எடுத்துருக்காங்கன்னா, இந்த பணத்தை ஒரே நபர் போட முடியாததுனால 5 நிறுவனங்கள் சேர்ந்து இந்த படத்தை எடுக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி, அதில் பிரபலமான OTT நிறுவனமான நெட்ஃப்ளிக்ஸ், அப்புறம் பிரபல தயாரிப்பாளர் கரண் ஜோஹர், இவங்க இதில் இடம் பெற்றிருக்காங்க. இந்த படத்தினுடைய கதை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மேற்கு தொடர்ச்சி மலையில ஒரு 14 இன மக்கள் வசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த 14 இன மக்கள்ல வேளிர் குலம் அப்படின்னு ஒரு இனம். இந்த வேளிர் குல இனத்தினுடைய தலைவன் தான் பாரி. இந்த பாரி பரம்பு மலையை மையமா வச்சு மலையில ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சேர சோழ பாண்டிய மன்னர்கள் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பரம்பு மலையில வேத வாக்கு அப்படிங்கிற ஒரு விலங்கை கைப்பற்ற வேணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் பாண்டிய மன்னன் குலசேகர பாண்டியனுக்கு வரும்.
அந்த குலசேகர பாண்டியன் அந்த வேத வாக்குங்கிற விலங்கை கைப்பற்றணும்னு நினைக்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய போர்க்களத்தை அவர் சந்திக்க வேண்டியது. அந்த லேசில் அதை கைப்பற்ற முடியலை. அதனால அவர் என்ன பண்ணாரு, சேர சோழ மன்னர்களை கூட சேர்த்துக்கிட்டு வேள்பாரி மன்னனோட சண்டை போடுறாரு. இவர் கீழே நின்று சண்டை போடுறாரு, அவர் மலையில நின்று சண்டை போடுறாரு. ஒரு கட்டத்துல வந்து பாரியினுடைய நண்பன் நீலங்கிறவனை சிறைப்பிடிச்சு கீழே வச்சுக்கிட்டு பாரி நீ கீழே இறங்குவியா இல்லையான்னு குலசேகர பாண்டியன் கேட்காரு. இந்த போராட்டத்துல யார் ஜெயிச்சாங்க, கிளைமாக்ஸ் என்ன அப்படிங்கிறது தான் வேள்பாரியினுடைய நாவலுடைய சுருக்கமான கதை. இந்த கதையை வந்து எழுத ஆரம்பிக்கும் பொழுதே சு வெங்கடேசன் சொன்ன தகவல் என்னன்னா, இயற்கைக்கும் மனிதனுடைய பேராசைக்கும் இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த போராட்டம் அன்னைக்கே ஆதி காலத்திலே நடந்திருக்கு, அதனுடைய கதை தான் இதுன்னு சொல்லி தான் அந்த நாவலை அவர் எழுத ஆரம்பிச்சிருக்காரு. இந்த நாவல் வந்து அவர் வந்து சும்மா பண்ணலை, நீண்ட காலம் ஆராய்ச்சி பண்ணி தான் அந்த நாவலை எழுதியிருக்காரு அவர். இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பழங்கால இலக்கியங்களில் வரக்கூடிய ஆயுதங்கள், அந்த ஆயுதங்களுடைய தயாரிப்பு முறை, வீரக்கலைகள், இதை பற்றிலாம் மிகப்பெரிய ஆராய்ச்சி செய்ததுக்கு அப்புறமா தான் அந்த நாவலே அவர் எழுதியிருக்காரு. அதனால இந்த நாவலில் சண்டை காட்சிகள் வந்து இதுவரைக்கும் இல்லாத ஒரு பிரம்மாண்டமான அமைப்பாக இருக்கும். காரணம் என்னன்னா, இதுவரைக்கும் இருந்த புராண படங்கள்ல உள்ள சண்டை காட்சிகள் மாதிரி இல்லை இது. தமிழர்களுடைய வீரக்கலைகளை மையமாக வச்சு வரக்கூடிய சண்டை காட்சிகள் இது முழுக்க முழுக்க வித்தியாசமா இருக்கும். இந்த படம் வெளிவரும் பொழுது தமிழர்களுடைய வீரக்கலை வந்து உலக அளவுல பேசப்படும்படியான ஒரு மிகப்பெரிய சப்ஜெக்டாக மாறுங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த நாவல் 100 வாரங்கள் ஆனந்த விகடனில் வெளிவந்து, அதாவது கிட்டத்தட்ட ஒரு வருடமா அந்த நாவல் வந்து மக்களை வந்து போய் சென்றடைஞ்சிருக்கு இந்த நாவல்.
இயக்குனர் சங்கர் இயக்கவிருக்கும் வேள்பாரி திரைப்படம் உலக சினிமாவை மிரட்டும் ஒரு பிரம்மாண்டமான படமாக இருக்கும். இந்த திரைப்படம் தமிழர்களின் பெருமையை உலகுக்கு எடுத்துக்காட்டும் ஒரு திரைப்படமாக இருக்கும் என்பது மட்டுமல்ல, தமிழ் சினிமாவின் பிரம்மாண்ட இயக்குனரான சங்கரின் முதல் வரலாற்று சித்திரம் இது என்பதால் ஒட்டுமொத்த இந்தியர்களும் கொண்டாடும் திரைப்படமாக வேள்பாரி அமைய போகிறது. உலக சினிமா இயக்குனர்கள் தமிழ் சினிமாவை திரும்பி பார்க்க போகும் புதிய வரலாறும் வெகு விரைவிலேயே நிறைவேற காத்திருக்கிறது என்பதை சிறப்பு செய்தியாக வழங்குகிறது உங்கள் Tamilnadu Times 24X7. நன்றி, வணக்கம்.
எல்லார்கிட்டயும் பழகுற விதம், சொல்லி கொடுக்குற விதம், நடிச்சு காட்டுற விதம், இது உண்மையிலேயே சொல்றேன், நான் இது வரைக்கும் எந்த டைரக்டர்கிட்டயும் நான் அப்படி நான் பார்த்ததில்லை.